புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே சிலட்டூர் முத்துமாரியம்மன் கோவில் விழாவினை முன்னிட்டு வடமாடு விழா நடைபெற்றது. அறந்தாங்கி அருகே சிலட்டூரில் பழமையான முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் தைப்பொங்கல் விழாவினை தொடர்ந்து வடமாடு விழா நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி நடைபெற்ற விழாவில் முன்னதாக முத்துமாரியம்மன் கோவில் திடலில் அமைக்கப்பட்ட வடமாடு மைதானத்தில் சிலட்டூர் நாட்டுத் தலைவர் தங்கவேல் சேர்வைக்காரர் முன்னிலையில் வடமாடு விழா குழுவினர் முன்னிலையில் வடமாடு விழா நடைபெற்றது. விழாவில் தமிழக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன், சிவகங்கை பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் ஆகியோர் கலந்து கொண்டு வடமாடு விழாவில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசு வழங்கினர். விழாவில் RTO Sivakumar, tahsildar Karuppaiya, முன்னாள் ஊராட்சி தலைவர் ராணி, முன்னாள் கவுன்சிலர் பாலு ராஜபிரியன், வட்டார காங்கிரஸ் தலைவர் பூங்குன்றன், ஒன்றிய கவுன்சிலர் சந்திரமோகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மொத்தம் 10 மாடுகள் இந்த வடமாடு விழாவில் கலந்து கொண்டன. ஒவ்வொரு மாட்டிற்கும் தலா 10,000 மதிப்பிலான பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. பிடிப்பட்ட மாடுகளுக்கு மாடுபிடி வீரர்களுக்கும், பிடிபடாத மாடுகளுக்கு மாட்டின் உரிமையாளர்களுக்கும் பரிசு வழங்கப்பட்டது. விழாவில் பல்லாயிரம் ரசிகர்கள் கலந்து கொண்டனர். விழாவினை முன்னிட்டு அறந்தாங்கி காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் செந்தூர் பாண்டியன் தலைமையில் போலீசார் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.